வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். குழந்தை பேறு அருளும் திருவாலங்காடு திருத்தலம். குழந்தை பாக்கியம் வேண்டி வழிபடுவோர் அமாவாசை நாட்களில் திருவாலங்காடு திருத்தலம் வந்து புத்திர காமேஸ்வரரை வழிபட்டு செல்கிறார்கள். திருக்கடையூர் அபிராமி அன்னையிடம் பற்பல நற்பேறுகளை வேண்டும் அபிராமி பட்டர் களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பின் இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் வேண்டும் என்கிறார். தான் கேட்டதில் எது தவறினாலும் பரவாயில்லை, ஆனால் சந்தான பாக்கியம் எனப்படும் குழந்தை பேறு தவறாமல் கிடைக்க வேண்டும் என்கிறார் அவர். திருமணத்துக்கு பிறகு 3 மாதத்தில் இருந்தே கணவனிடமும் மனைவியிடமும் ஊரார் உறவினர் கேட்கும் கேள்வி விசேஷம் ஏதாவது உண்டா என்பது தான். இங்கு விசேஷம் என்றால் புத்திர பாக்கியம் சிலருக்கு உடனே கிட்டும், பலருக்கும் தற்போதைய உணவு பழக்க முறையாலும் கர்ம வினைகளாலும் சாபங்கள் தோஷங்களினாலும் புத்திர பாக்கியம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படக்கூடும். ஆண்களில் பலருக்கு உயிரணுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பது பெரும்பாலும் மலட்டுத்தன்மைக்கு காரணமாக இருக்கிறது. அதுபோல மாதவிலக்கில் தடைகள், கருமுட்டை உருவாவதில்லை தடைகள், குழாயில் ஏற்படுகின்ற அடைப்புகள் முதலான பிரச்சனைகள் பெண்களின் மலட்டுத்தன்மைக்கான காரணங்களாக இருக்கின்றது. அதே வேளையில் மலடியும் குழந்தைகள் பெறுவாள் என்கிறது ஆலய தலப்புராணம் ஒன்று. ஆம், அந்த ஆலயமே திருவாலங்காடு வண்டார்குழலியம்மை சமேத வடாரண்யேஸ்வரர் திருக்கோவில். திருவாவடுதுறை ஆதினா அருள்சாட்சிக்கு உட்பட்ட இத்திருக்கோவில் மயிலாடுதுறை அருகில் உள்ள குத்தாலம் தாண்டி 2 கிலோமீட்டர் தூரத்தில் திருவாலங்காடு உள்ளது. திருவாலங்காடு என்ற பெயரில் 2 திருத்தலங்கள் உள்ளன. ஓர் திருவள்ளூர் அருகில் உள்ள ஈசனின் ஊர்த்தவ நாட்டியம் நடந்த காரைக்கால் அம்மையார் முக்தி பெற்ற திருவாலங்காடு, மற்றொன்று மயிலாடுதுறை கும்பகோணம் வழியில் திருவாவடுதுறை அருகில் உள்ள திருவாலங்காடு. இந்த 2 தலங்களிலும் ஈசனின் திருநாமம் வடாரண்யேஸ்வரர் என்பது தான். அதேபோல் அன்னையின் திருநாமமும் வண்டார் குழலியம்மை. நாம் இங்கு காண இருப்பது மயிலாடுதுறை அருகில் உள்ள திருவாலங்காடு திருத்தலம். இங்கு வெளிச்சுற்று பிரகாரத்தில் தனி சன்னதியில் புத்திர காமேஸ்வரர் உள்ளார். இத்தல தீர்த்தம் புத்திர காமேஸ்வர தீர்த்தம் ஆகும். இங்கு நீராடி இத்தல ஈசனையும் புத்திர காமேஸ்வரரையும் வழிபாடு செய்வது தான் அதிதி என்பர்.
தேவர்களை பெற்றதாக புராணங்கள் சொல்கிறார்கள். இந்திரன் இத்தல தீர்த்தத்தில் நீராடி தன் மகன் ஜெயந்தனை பெற்றானாம். பரதன் என்னும் அந்தன சிவபக்தன் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருந்தினான். இதனால் அவன் மனம் வெதும்பி திருத்துருத்தி அமிர்த முகிலாம்பிகை உடனுறை சொன்னவாறு அறிவார் திருக்கோயிலில் ஈசனை வழிபட்டு தவம் மேற்கொண்டான். தவத்திற்கு இறங்கிய ஈசன் அசரீரியாக, பரதா, அருகில் உள்ள திருவாலங்காடு திருத்தலம் சென்று அங்குள்ள புத்திர காமேஸ்வர தீர்த்தத்தில் பங்குனி மாத அமாவாசை நாட்களில் நீராடி அத்தலத்து வடாரண்யேஸ்வரரையும் புத்திர காமேஸ்வரரையும் அபிஷேகம் அர்ச்சனை செய்து கருவறை தீபத்தில் பசும் நெய் சேர்த்து வழிபட்டு வா, கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஆண்டுதோறும் வரும் பங்குனி மாத அமாவாசை தினத்தில் அத்தல புத்திர காமேஸ்வர தீர்த்தத்தில் நீராடி எம்மை வழிபட மலடியும் குழந்தை பெறுவாள் என்று அருளினார். பரதனும் அவள் மனைவியும் பங்குனி அமாவாசை நாளில் திருவாலங்காடு வந்து புத்திர காமேஸ்வர தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டனர். அதன் பயனாக அவர்களும் பெண் குழந்தை பிறந்தது என்கிறது தல வரலாறு. இத்தலத்தில் இரண்டு அம்மன் சிலைகள் உள்ளன. பழைய அம்மன் சிலை சேதமானதால் புதிய சிலை செய்யப்பட்டது. புதிய சிலையை பிரதிஷ்டை செய்ததும் பழைய சிலையை அகற்ற முயன்றனர். அப்போது ஒலித்த அசரீரி, உங்கள் வீட்டில் யாருடைய உடல் பாகமாவது பின்னமாகிவிட்டால் அவர்களை உங்கள் வீட்டை விட்டு அகற்றி விடுவீர்களா என கேட்க, பழைய அம்மன் சிலையையும் அகற்றாமல் ஆலயத்திலே வைத்து வழிபடத் தொடங்கினர். இத்தல வண்டார்குழலி அம்மாள் தெற்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அருள்கிறார். அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி நாட்களில் அம்பாள் சன்னதியின் கருவறை தீபத்தில் தூய பசுனை சேர்த்து அம்பாளுக்கு குங்குமர்ச்சனை செய்து வழிபட நாம் வேண்டிய கோரிக்கைகள் யாவும் நிறைவேறும். இத்தலத்தில் பழைய அம்மனும் உயிரோட்டமானவள். எனவே மூலவர் வண்டார்குழலி அம்மனுக்கு செய்யும் அனைத்து உபசாரணங்களையும் பழைய அம்பாளுக்கும் செய்து வர வேண்டும். பழைய வண்டார்குழலி அம்மன் அருகில் தனி சன்னதியில் சரஸ்வதி உள்ளார். இவருக்கு புனர்பூசம், பஞ்சமி மற்றும் புதன் கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபட்டு வர குழந்தைகள் கல்வியில் சிறப்பிடம் பெற்று விளங்குவர். இங்கு அம்பாளின் கடைக்கண் பார்வையில் விநாயகர், காவேரி அம்மன், வள்ளி தெய்வானை சமேத முருகர் ஆகியோரது சன்னதிகள் உள்ளன. உள்பிரகாரத்தில் பைரவர், 63 சன்னதி இருக்கிறது. ஆலயத்தின் வெளிப்பிரகாரத்தில் தனி சன்னதியில் மேற்கு நோக்கிய வண்ணம் புத்திர காமேஸ்வரர் அருள்பாலிக்கிறார். இத்தல மூலவர் வடாரண்யேஸ்வரரும் மேற்கு நோக்கிய நிலையில் அருள்பாலிப்பது இத்தலம் மிக சிறந்த பரிகார திருத்தலம் என்பதை காட்டுகிறது. குழந்தை பாக்கியம் வேண்டி வழிபடுவோர் அமாவாசை நாட்களில் இங்கு வந்து புத்திர காமேஸ்வரரை வழிபட்டு செல்கிறார்கள். ஆனாலும் புத்திர பாக்கியம் வேண்டி இங்கு வழிபட மிக சிறப்பான நாள் பங்குனி மாத அமாவாசை நன்னாள்தான். அன்றைய தினம் இங்கு வந்து இத்தல புத்திர காமேஸ்வரரை தீர்த்தத்தில் நீராடி ஆலயத்தை 3 முறை வலம் வந்து புத்திர காமேஸ்வரருக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபட்டு பலனடையலாம். அன்றைய தினம் புத்திர காமேஸ்வர தீர்த்தத்தில் ஈசனுக்கு தீர்த்தவாரியும் நடைபெறுகிறது. மகா சிவராத்திரி நாளில் இரவில் 4 காலமாக பிரிக்கப்பட்டு 4 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. அதில் முதல் கால பூஜை நடைபெறப்போவது தென் திருவாலங்காட்டில். அது ஏன் இங்கு நடத்தப்படுகிறது? வட திருவாலங்காடு என்னும் திருத்தலம் அரக்கோணம் அருகே இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அதேபோல் சோழ நாட்டில் காவிரி தென்கரையில் கும்பகோணம் மயிலாடுதுறை வழியில் ஆடுதுறைக்கும் குத்தாலத்திற்கும் இடையே உள்ளது தென் திருவாலங்காடு. அனலார் கண்ணால் காமன் ஆகம் தலைநீற்றாக்கி என இத்தலத்தின் ஈசனை பாடி பணிந்துள்ளார் திருஞான சம்பந்தர். குழந்தை பேறு அளிக்கும் திருத்தலங்களில் இது முதன்மையானது என்றே சொல்லலாம். ஈசன் வடாரண்யேஸ்வரர் என்றும் அம்பிகை வண்டார் குழலியம்மை என்றும் போற்றப்படுகிறார்கள். இந்த ஊரிலும் எல்லை தெய்வமாக வடபத்ரகாளியை விளங்குகிறாள். 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையும் வரலாறும் கொண்டது இந்த தென் திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் கோவில். புத்திர பேறு அருளும் ஸ்ரீ புத்திர காமேஸ்வரர் சன்னதியும் புத்திர காமேஸ்வரர் தீர்த்தமும் இங்கு விசேஷம். காஷ்யப முனிவரின் மனைவி அதிதி இங்கு வந்து வழிபட்டு புத்திர பாக்கியம் பெற்றார் என்றும், அதேபோல் இந்திராணியும் இங்கு வந்து வழிபட்டே ஜெயந்தனை பெற்றாள். பரதன் என்னும் மன்னனும் புத்திர பாக்கியம் பெற்றது இங்கு வந்தே என தலப்புராணம் கூறுகிறது. தன்னை அடைக்கலம் அடைந்த ஒரு கழுகை அழகிய பெண்ணாக்கி சோழ மன்னனுக்கு திருமணம் செய்து வைத்தாள் இந்த வண்டார்குழலி அம்மை என்கிறார்கள் ஊர் மக்கள். இந்த கோயிலின் தெற்கு பிரகாரத்தில் அருள்பாலிக்கும் ஜுரஹன்யேஸ்வரர் மக்களின் காய்ச்சலை நீக்குபவர். ஆயுள் அதிகம் வேண்டுவோரும் ஜாதகத்தில் ஆயுள் கண்டம் உள்ளவர்களும் இந்த கோயிலுக்கு வந்து மூலவரை தொழுது தென் பிரகாரத்தில் எழுந்தருளிருக்கும் யமதர்மராஜனிடம் அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செய்தால் ஆயுள் பலன் அதிகரிக்கும். இங்கு விசேஷமாக சனி பகவானின் மகன் மங்களமாந்தி தனி சன்னதி கொண்டுள்ளார். இவரை வணங்க திருமணத்தடை, வியாபாரத்தடை, உத்தியோகத்தடை, குடும்ப சண்டை சச்சரவுகள் யாவும் நீங்கி வளம் பெறுவர். இந்த தலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ நடராஜ பெருமான் திருவுருவம் சிறப்புடையது. இம்மூர்த்தியின் பீடத்தில் திருமால் பஞ்சமுக வாத்தியம் வாசிப்பதாக அமைந்துள்ளது. இரட்டை விநாயகர், பாதாள நந்தி இந்த தலத்திற்கு பெருமை சேர்ப்பதாக அமைந்திருக்கிறது. இப்படி பெருமைகள் பல கொண்ட இந்த சன்னதியில் மகா சிவராத்திரி நாளில் முதல் கால பூஜை தொடங்குவது சிறப்பானது என்கிறார்கள். இப்படி பெருமைகள் பல கொண்ட இந்த சன்னதியில் மகா சிவராத்திரி நாளில் முதல் கால பூஜை தொடங்குவது சிறப்பானது. இத்தலத்தில் சிறப்பு சங்கல்ப பூஜையை ஏற்பாடு செய்துள்ளது. மகா சிவராத்திரி நாளில் செய்யப்படும் பூஜைகள், வழிபாடுகள், பிரார்த்தனைகள், தியானம், யோகம் அனைத்துமே நல்ல பலன் தரும் என்பது ஆன்றோர்களின் வாக்கு. இரவு முழுக்க தூங்காமல் சிவபூஜை செய்து வழிபடுவது வழக்கம். பலர் 4 கால பூஜைகளுக்கு 4 சிவாலயங்கள் சென்று வழிபடுவது உண்டு. மகா சிவராத்திரி அன்று வீட்டில் பூஜை செய்ய முடியாதவர்கள் கோயில்களில் நடக்கும் பூஜைகளில் கலந்து கொள்ளலாம். நீங்காத காய்ச்சல் உள்ளவர்களுக்கு, விட்டு விட்டு ஜுரம் வருபவர்களுக்கும் இந்த கோயிலின் தெற்கு பிரகாரத்தில் அருள்பாலிக்கும் ஜுரரண்யேஸ்வரர் பெருமானிடம் தங்கள் பிரார்த்தனையை முறையிட்டு அர்ச்சனை செய்து வணங்கினால் காய்ச்சல் விலகி பூரண நலம் பெறுவர். நீண்ட ஆயுள் வேண்டுவோரும் ஜாதகத்தில் ஆயுள் கண்டம் உள்ளவர்களும் இந்த கோவிலுக்கு வந்து மூலவரை தொழுது தெற்கு பிரகாரத்தில் எழுந்தரிக்கும் யமதர்மராஜனிடம் அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செய்தால் ஆயுள் பலன் அதிகரிக்கும். கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடவும், கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் நடைபெறவும் இந்த கோவிலில் ஆடிப்புற வளையலணி திருவிழாவில் கலந்து கொண்டு வணங்கினால் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று மங்கள வாழ்வு பெறுவர். சனி பகவானின் மகன் மாந்தி தனி சன்னதி கொண்டு சுபகிரகமாக அருள் புரிவது இந்த தலத்தில் சிறப்பானது. மாந்திக்கு தோஷ பரிகாரம் செய்ய விரும்புவோர் பருத்தி கொட்டையை தரையில் பரப்பி அதன் மேல் நல்லெண்ணெய் இட்டு பஞ்ச தீப ஏற்றி மனமுருக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ராகு காலத்தில் அபிஷேக ஆதாரணையுடன் நடைபெறும். இந்த மங்கள மாந்திக்கு வழிபடுவோர் திருமணத்தடை, வியாபாரத்தடை, உத்தியோகத்தடை, குடும்ப சண்டை சச்சரவுகள் யாவும் நீங்கி வளம் பெறுவர்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.